தனுசு ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரகசியத்தை பற்றி தான் இன்று பேசப் போகிறோம். இதுவரை யாரும் வெளிப்படையாக சொல்லாத பல ரகசியங்களை இந்த பதிவில உங்களுடன் பகிரப் போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்கு. தனுசு ராசி ஜோதிடத்திலே 9வது ராசியாக விளங்குவது போல உங்கள் வாழ்க்கையும் சுதந்திரம், அறிவு மற்றும் சாகசத்தை நாடும் குணத்தால் நிரம்பியது. குருவின் ஆதிக்கத்தில் இயங்கும் இந்த நெருப்பு ராசி உங்களை உற்சாகம், ஞானம் மற்றும் தார்மீக உணர்வு மிக்கவர்களாக ஆக்குகிறது. இந்த விரிவான பதிவில் உங்கள் குணங்கள், உங்கள் பலம், பலவீனங்கள், வேலை, படிப்பு, காதல், குடும்பம், பொருளாதாரம், கணவன் மனைவி உறவு, கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மற்றும் வெற்றிக்கு வழிபட வேண்டிய தெய்வம் ஆகியவற்றை மிக விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை புரிந்து உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் ஒரு முழுமையான வழிகாட்டியாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். தனுசு ராசிக்காரர்களின் குணங்கள். ராசி மண்டலத்தின் உற்சாகமான பகுதியில் விளங்கும் ராசிதான் தனுசு ராசி. வில் சின்னமாக கொண்ட இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் சுதந்திரம் தேடும் இயல்புடையவர்கள். ஒரு பக்கம் அதிகமாக கட்டுப்படுத்தப்படாமல் எதிலும் சாகசமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களின் அடிப்படை குணமாகும். அதனால்தான் இவர்களின் வாழ்வியல் முறையில ஒரு தனித்துவமான உற்சாகம் இருக்கும். குரு இவர்களின் ஆட்சி கிரகமாக இருப்பதால் அறிவு, பயணம், தத்துவம், விளையாட்டு, ஆன்மீகம் போன்றவற்றில் இவர்களுக்கு ஆழமான ஈர்ப்பு உண்டு. தனுசு ராசிக்காரர்களை பற்றி பொதுவாக எல்லோரும் சொல்றது, அவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், சுதந்திரம் விரும்புபவர்கள், புதிய அனுபவங்களை தேடுபவர்கள், உலகத்தை ஆராய விரும்புபவர்கள். ஆனால் இவையெல்லாம் மேற்பரப்பில் தெரியும் உண்மைகள் மட்டுமே. ஆழத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களின் குணங்களை யாரும் சரியாக வெளிச்சம் போட்டு சொன்னதில்லை. இன்னைக்கு நம்ம அதை பற்றி பார்க்க போறோம். தனுசு ராசிக்காரர்கள் வெளியில எப்போதும் உற்சாகமாகத்தான் தெரிவார்கள். சிரித்து பேசுவார்கள், நகைச்சுவையுடன் அனைவரையும் மகிழ்விப்பார்கள். ஆனாலும் அவர்களுடைய உள்ளம் எப்போதும் நிறைவடையாமல் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு சாதித்தாலும் இன்னும் எதையோ இழந்துவிட்டேன் என்ற உணர்வு அவர்களின் மனதை பிடித்து கொள்ளும். இந்த தேடல்தான் அவர்களை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமாக்குகிறது. வாழ்க்கையின் சிறிய சாதனைகளால் அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். பெரிய கனவுகளுக்கு எப்போதும் பாய்ந்து செல்வார்கள். அதனால சில நேரங்களில அவர்களோட அருகில் இருப்பவர்கள் இவர்களுக்கு எப்போதும் போதாது என்று எண்ணி குழப்பமடைவார்கள். இவர்கள் வாழும் தருணம் பெரும்பாலும் இப்போ இல்லை, எப்போதும் எதிர்காலம் பற்றியே யோசிப்பார்கள். நாளை என்ன நடக்கும், அடுத்த வருடம் என்ன செய்யலாம், அடுத்த 10 வருஷத்தில நான் எங்கு இருப்பேன் என்று எதிர்காலத்தை நோக்கி பார்ப்பது இவர்களுடைய இயல்பு.
இதனால பல நேரங்களில் தற்போதைய சந்தோஷத்தை அனுபவிக்காமல் விட்டு விடுவார்கள். வெளியில் நண்பர்களால் சூழப்பட்டிருந்தாலும் அவர்களின் உள்ளுக்குள் ஒரு தனிமை எப்போதும் இருக்கும். யாரும் என்னை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை அப்படின்ற வருத்தம் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். அதனால சில நேரங்களில் அவர்களை நெருங்கியவர்களும் கூட இந்த மனிதரின் உள்ளம் என்ன சொல்கிறது அப்படின்னு புரிந்து கொள்ள முடியாமல் குழம்பி போவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறிய வயதிலிருந்தே ஆன்மீகத்தில் ஒரு மறைமுக ஈர்ப்பு இருக்கும். அவர்கள் உலக சுகங்களை அனுபவித்தாலும் மனதின் ஆழத்தில் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன, பிறப்பு மரணம் என்றால் என்ன, கடவுள் யார், நான் யார் என்ற கேள்விகள் அவர்களை அடிக்கடி துரத்தி கொண்டே இருக்கும். இது அவர்களை தத்துவ சிந்தனைக்கு அழைத்து செல்லும். இந்த சிந்தனைகள் சிறு வயதில் இல்லாவிட்டாலும் வயது ஆக ஆக இந்த சிந்தனை தானாக அவர்களுக்குள்ள வந்துவிடும். மற்றொரு ஆச்சரியமான குணம், இவர்களுக்கு ஒரு கடுமையான உளவியல் உணர்வு இருக்கும். மற்றவர்கள் பேசும் வார்த்தைகளை பார்த்தாலே அல்லது சிறிய செய்கைகளை கவனித்தாலே அவர்களின் உண்மையான எண்ணங்களை தனுசு ராசிக்காரர்கள் கணித்து விடுவார்கள். ஆனால் அதை வெளியில காட்டாமல் சிரித்து அமைதியாக கடந்து செல்வார்கள். சுதந்திரம் இவர்களுக்கு உயிரை விட முக்கியம். கட்டுப்பாடு, அடக்கம், கட்டாயம் இவையெல்லாம் இவர்களுக்கு மிகப்பெரிய சுமையாக இருக்கும். யாரும் இவங்க சுதந்திரத்தை தடுக்க முடியாது. அப்படி தடுத்தால் அவங்களை ஒரு வழி பண்ணி விடுவார்கள். இவர்களின் வாழ்க்கையில சிறிய அளவிலாவது சுதந்திரம் கிடைக்காமல் இருந்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இவர்கள் வெளியில சாதாரணமா தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு கலை உணர்வு எப்போதும் இருக்கும். எழுதுதல், பாடுதல், வரைவது, இசை, புதிய யோசனைகளை உருவாக்குவது எதுவானாலும் அவர்கள் மனதில் படைப்பாற்றல் நிறைந்து கிடக்கும். ஆனால் அதை எல்லோரிடமும் காட்ட மாட்டார்கள். சில நேரங்களில அவர்களே தங்களுடைய திறமையை சரியாக புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து விடுவார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கனவுகள் இருக்கும். உலகத்தை வெல்ல வேண்டும் என்ற தீவிர ஆசையும் இருக்கும். ஆனால் அந்த பெரிய கனவுகளுக்குள்ள மறைந்திருக்கும் குழந்தை போன்ற எளிமையான இதயத்தை யாரும் காண மாட்டார்கள். சின்ன விஷயத்திற்கே மனம் நெகிழும் தன்மை இவர்களிடம் இருக்கும். இவர்களின் வாழ்க்கையில உண்மை மிகவும் முக்கியமானது. பொய்யை சகிக்க முடியாது. யாராவது பொய்யாக நடந்தால் அவர்களிடமிருந்து அமைதியாக விலகி விடுவார்கள். ஆனால் நேர்மையான மனிதர்களை பார்த்தால் அவர்கள் எதற்கும் அந்த உறவை விடமாட்டார்கள். வெளியில அவர்கள் லைட்டாக எடுத்துக்கொள்ளும் போல தோன்றினாலும் மனதில ஒருமுறை ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அந்த உறவின் மீது அளவில்லாத அன்பும் அர்ப்பணிப்பும் கொடுப்பார்கள். ஆனால் ஏமாற்றம் ஏற்பட்டால் ஒரே முடிவாக அந்த உறவை முழுவதுமாக விட்டு விலகி விடுவார்கள். இவர்கள் உலகத்தையே கவரும் காந்த சக்தி உடையவர்கள். அவர்களுடன் ஒரு மணி நேரம் கூட கழித்தால் மனதில் ஒருவித மாயம் போல மீண்டும் மீண்டும் அவர்களை தேடி போகும் ஈர்ப்பு உண்டாகும். இது அவர்களின் பிறவி குணம். நெருப்பு ராசியாக இருப்பதால் தனுசு ராசிக்காரர்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி போக மாட்டார்கள். அவர்கள் செயலும் சிந்தனையும் உற்சாகத்துடனும் தெளிவுடனும் இருக்கும்.
எந்த விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாமல் அதை சீர்தூக்கி பார்த்து அனுபவங்களையும் யோசனைகளையும் வைத்து சரியான முடிவை எடுப்பார்கள். ஆரம்பத்துல சில தவறுகள் நடந்தாலும் அந்த தவறுகளை பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்தில் அழகான முடிவுகளை கொண்டு வருவார்கள். இதுவே இவர்களின் உண்மையான வலிமை. ஒரே நேரத்துல பல மனோபாவங்களை வாழும் திறனுடையவர்கள். ஒரு நிமிடம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், அடுத்த நிமிடம் ஆழமான சிந்தனை, வலியுடன் இருக்கிற மனநிலையை அனுபவிப்பார்கள். இதனால் அவர்களின் நடத்தை எப்போதும் ஒற்றுமை இல்லாமல் ஒரு மறைமுக சிந்தனை நிலை கொண்டதாக இருக்கும். இவர்கள் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது அந்த முடிவின் பல பரிமாணங்களை மனதில் நுணுக்கமாக ஆராய்ந்து பின்னரே செயல்படுவர். மிக கூடுதல் திட்டமிடலுடன் செயல்படுவார்கள். மொத்தத்துல பார்க்கும்பொழுது தனுசு ராசிக்காரர்கள் வெளியில வந்து பளபளப்பாக சிரித்து மகிழ்ச்சி தருபவர்களாக இருந்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் ஒரு ஆழமான கடல் போல இருக்கிறார்கள். அந்த கடலின் அடிப்பகுதியை யாரும் முழுமையாக பார்க்க முடியாது. அவர்களை நெருங்கியவர்கள் கூட சில நேரங்களில் இவர் யார் அப்படின்னு புதிராய் உணர்ந்து விடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டுமெனில் அது தேடல் தான். அறிவின் தேடல், அனுபவத்தின் தேடல், உண்மையின் தேடல், ஆன்மாவின் தேடல். இந்த தேடலே அவர்களின் வாழ்வின் மூச்சு. தனுசு ராசிக்காரர்களின் பலம் என்ன என்று பார்க்கலாம். தனுசு ராசி என்பது அம்பை வானத்தை நோக்கி எய்யும் வில்லாளி மாதிரி. அதாவது இவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஒரு உயர்ந்த இலக்கை நோக்கி செல்லும். அதே சமயம் இவர்களிடம் பிறரிடம் இல்லாத சில தனித்துவமான பலங்கள் இருக்கின்றன. முதலாவது பலம் நேர்மை. தனுசு ராசிக்காரர்கள் எதை நினைக்கிறார்களோ அதைத்தான் நேரா சொல்வாங்க. இவர்களின் மனசு கண்ணாடி மாதிரி. போலித்தனம் இவங்களுக்கு பிடிக்காது. எது உண்மை எது பொய் என்று தெளிவாக சொல்லக்கூடியவர்கள். இரண்டாவது பலம் ஆழ்ந்த சிந்தனை. வெளியில பார்த்தா எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது போல தோன்றுவார்கள். ஆனா உள்ளுக்குள் மிகுந்த ஞானம், ஆழ்ந்த சிந்தனை, வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. மூன்றாவது பலம் துணிவு. சிக்கல்கள் வந்தால் ஓடி மறைவதில்லை. எதிர்கொள்ளும் தைரியம் இவர்களின் இயல்பு. ஒரு முறை தீர்மானித்த விஷயத்தை எந்த சிரமம் வந்தாலும் பாதியில் விட்டுவிட மாட்டார்கள். நான்காவது பலம் மக்களை ஈர்க்கும் குணம். இவர்களின் பேச்சு, சிரிப்பு, நட்பு எல்லாம் ஒருவரை ஒருவர் கவர்ந்துவிடும். எந்த இடத்திற்கு போனாலும் இவர்களை மக்கள் விரைவாக ஏற்றுக்கொள்வார்கள். ஐந்தாவது பலம் நம்பிக்கை. இவர்களுக்கு எதிர்காலம் மீது எப்போதும் நம்பிக்கை இருக்கும். இன்றைக்கு கஷ்டமா இருந்தாலும் நாளைக்கு நல்ல நாள் தான் வரும் அப்படின்ற எண்ணத்தை விட்டுவிட மாட்டார்கள். இந்த நம்பிக்கையே இவர்களை பல தடைகள் கடக்க வைக்கும். தனுசு ராசிக்காரர்களின் பலவீனங்களை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் பல நல்ல குணங்கள் கொண்டவர்கள் தான். ஆனா ஒவ்வொரு மனிதருக்கும் பலம் இருக்கும் போல சில பலவீனங்களும் இருக்கும். அந்த பலவீனங்களை தெரிஞ்சுக்கிட்டால்தான் வாழ்க்கையை இன்னும் நல்லபடியாக நடத்த முடியும். முதல் பலவீனம் அதிக நேர்மை.
நேர்மை நல்லது. ஆனா சில சமயம் தனுசு ராசிக்காரர்களின் நேர்மை கடுமையாகிவிடும். எதை மனதில் நினைக்கிறார்களோ அதை அப்படியே சொல்லிவிடுவார்கள். இதனால எதிரில் இருப்பவர் புண்பட்டு விடுவார். உண்மையை சொல்லும் விதத்தில கொஞ்சம் மென்மை தேவை. இரண்டாவது பலவீனம் பொறுமையின்மை. இவர்கள் எதையும் சீக்கிரம் நடக்கணும் என்று எதிர்பார்ப்பார்கள். காத்திருக்க வேண்டும் என்றால் உடனே சலித்து விடுவார்கள். இந்த அவசரத்தால சில நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுவார்கள். மூன்றாவது பலவீனம் அதிக சுதந்திர விரும்பி. சுதந்திரம் இவர்களுக்கு உயிர் மாதிரி. ஆனா அந்த சுதந்திர ஆசை சில சமயம் பொறுப்புகளை மறக்க வைக்கிறது. குடும்பம், வேலை, உறவுகள் இவைகளில் கட்டுப்பாடு தேவைப்படும் நேரங்களில் கூட தப்பிக்க நினைப்பார்கள். நான்காவது பலவீனம் எதிலும் அதிக நம்பிக்கை. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாரையும் நம்பி விடுவார்கள். அவர்களைப் போல அனைவரும் நேர்மையானவர்கள் என்று நினைப்பார்கள். இதனால இவர்கள் அதிக ஏமாற்றங்களை சந்திக்கும் வாய்ப்பு அதிகம். ஐந்தாவது பலவீனம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமை. வெளியில சிரித்து கொண்டே இருப்பார்கள். ஆனா உள்ளுக்குள் என்ன வேதனை இருக்கிறது என்பதை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். இதனால மன அழுத்தம் கூடும். இவர்கள் இவர்களின் மனதில் உள்ளதை ஒரு உண்மையான நபரிடம் பேசி தீர்த்து விடுவது நல்லது. ஆறாவது பலவீனம் முடிவுகளை அடிக்கடி மாற்றுவது. ஒரு நாளில் ஒரு திட்டம், மறுநாளில் வேறொரு திட்டம். இவர்களுடைய மனம் அடிக்கடி மாறும். இந்த மாற்றம் அவர்களின் இலக்கை அடைய தடையாகிவிடும். ஏழாவது பலவீனம் அதிக ஆவேசம். சில சமயம் இவர்களின் கோபம் வேகமாக வெடிக்கும். சிறிய விஷயத்தில கூட அதிகமாக கோபத்தை காட்டி விடுவார்கள். இதை இவர்கள் தவிர்த்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு பொருத்தமான வேலைகள் மற்றும் தொழில்கள் சுற்றுலா, பயண மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பான வேலைகள். புதிய அனுபவங்களை ஆர்வத்துடன் எதிர்கொள்ளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் பொருத்தமானது. கலை, இசை, எழுத்து, படைப்பாற்றல் சார்ந்த தொழில்கள் தங்கள் கலைச்சிறப்பு மற்றும் சுயமான சிந்தனையை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். முதலீடு, வர்த்தகம் மற்றும் வணிகம் புதிய வாய்ப்புகளை ஆராய்ந்து திட்டமிட்டு முதலீடு செய்வதில் திறமை வெளிப்படும். ஆரோக்கியம், பயிற்சி, பயணம் தொடர்பான தொழில்கள் சுறுசுறுப்பு, சாகச விருப்பத்துடன் இணைந்தவையாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களின் படிப்பு மற்றும் கல்வி பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் படிப்பை ஒரு கடமையா மட்டும் பார்க்க மாட்டார்கள், அதை பயணமா நினைப்பார்கள். தெரியாததை தெரிந்து கொள்ள ஆர்வம் இவர்களிடம் எப்போதும் இருக்கும். பள்ளி காலத்திலேயே கேள்விகள் கேட்டு ஆசிரியர்களை ஆச்சரியப்படுத்துவார்கள். கல்லூரி காலத்தில் மொழி, வரலாறு, தத்துவம், சட்டம், ஆன்மீகம் போன்ற துறைகளில் மிளிருவார்கள். வெளிநாடுகளில படித்து அனுபவம் பெறும் வாய்ப்பு இவர்களுக்கு அதிகம் இருக்கும். போட்டித் தேர்வுகளில் இவர்களின் கூர்மையான சிந்தனை உதவும். ஆனால் ஒரே விஷயத்துல கவனம் செலுத்த சற்று சிரமப்படும். ஒரே நேரத்துல பல விஷயங்களை கற்க ஆசைப்படுவார்கள். அதுவே இவர்களின் பலவீனமும் பலமும் ஆகும். இவர்களுக்கு நல்ல ஆசான் பாக்கியம் இருக்கும். அந்த ஆசான் இவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடியவர். மொத்தத்துல தனுசு ராசிக்காரர்களின் கல்வி அவர்களின் எதிர்கால வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களின் காதல் எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்போதும் சுவாரஸ்யமாக இருக்கும். இவர்களின் மனசு நேர்மையானது. அதனால காதலில ஏமாற்றம், போலித்தனம் இவர்களுக்கு பிடிக்காது. ஒருவரை நேசித்தால் முழு மனதுடன் நேசிப்பார்கள். ஆனா இவர்களின் சுதந்திர விருப்பு காரணமாக கட்டுப்பாடு, கட்டாயம் போன்றவற்றை சகிக்க மாட்டார்கள். காதலிலும் தங்களுக்கு சுதந்திரம் வேண்டும். பாசமும் இடைவிடாத கவனமும் தரும் துணையை விரும்புவார்கள். அதே நேரத்தில் இவர்களுக்கு வரும் துணையுடனும் அதிக பாசத்துடன் இருப்பார்கள். இவர்களின் காதல் திடீரென தொடங்கக்கூடும். ஆனா அது ஆழமாக வளர்ந்துவிடும். துணைக்கு எப்போதும் ஊக்கமும் நம்பிக்கையும் தருவார்கள். இவர்களுடன் வாழும் வாழ்க்கை சலிப்பில்லாதது. எப்போதும் சிரிப்பு, பயணம், புதிய அனுபவங்கள் நிறைந்ததாக இருக்கும். சில நேரங்களில் நேர்மை அதிகம் பேசுவதால துணை புண்படலாம். ஆனாலும் பாசத்தால் அதை விரைவாக சரி செய்து விடுவார்கள். தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும்? தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தில் சந்தோஷம் பரப்பும் மனிதர்கள். இவர்களின் சிரிப்பும் உற்சாகமும் அனைவரையும் ஈர்க்கும். குடும்பத்தில் யாருக்காவது பிரச்சனை வந்தால் முதலில் ஓடி சென்று உதவுவார்கள். துணிவு, நம்பிக்கை இவர்களிடம் அதிகம் இருப்பதால் குடும்பத்தாருக்கு எப்போதும் ஆதரவாக நிற்பார்கள். குழந்தைகளுக்கு நல்ல ஆசானாக இருந்து அறிவும் அனுபவமும் நிறைந்தவர்களாக வளர்ப்பார்கள். இவர்களின் வீட்டில் சிரிப்பும் நம்பிக்கையும் நிரம்பி இருக்கும். ஆனால் இவர்களின் சுதந்திர விருப்பம் சில சமயம் குடும்பத்திற்குள் சிக்கலை உண்டாக்கும். தங்களை கட்டுப்படுத்த முயற்சித்தால் அதை கொஞ்சம் கடினமாக உணர்வார்கள். உண்மையை நேராக சொல்வதால் துணை புண்பட வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் தங்களுடைய சிந்தனையே சரி என்று பிடிவாதம் பிடிப்பார்கள். அதனால வீட்டில் சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்ப பொறுப்புகளை தள்ளி போடுவதும் இவர்களின் பலவீனம். மேலும் கோபம் அதிகரித்தால் திடீரென வெடித்து வீட்டில சண்டையை உருவாக்கலாம். ஆகையால் இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் பாசம், உண்மை, நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கை துணைக்கு முழு மனதுடன் அன்பும் ஆதரவும் தருவார்கள். குடும்பத்தினுடைய நலமும் உறவின் மகிழ்ச்சியும் இவர்களுக்கு மிக முக்கியம். இவர்கள் தங்கள் துணைக்கு முழு ஆதரவும் ஊக்கமும் தருவார்கள். குடும்ப பொறுப்புகளில் கவனமானவராக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையை சிரிப்பு, சுறுசுறுப்பு, சாகசம் நிறைந்ததாக மாற்றுவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் கவனம் செலுத்தி உறவின் உறுதியையும் வலுப்படுத்துவார்கள். ஆனால் அவர்களின் சுதந்திர விருப்பு சில நேரங்களில் பிரச்சனை ஏற்படுத்தும். கடுமையான கட்டுப்பாடுகள், அதிக பிடிவாதம் கொண்டவராக இருந்தால் சண்டை, மனமாற்றம் ஏற்படும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களின் கணவன் மனைவி உறவு ஒரு பக்கம் பாசம், உண்மை, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிறைந்ததாக, அதே சமயம் சுதந்திர ஆசை, பிடிவாதம், ஆவேசம் சில நேரங்களில சிக்கலை உருவாக்கும். ஆனால் பாசமும் உண்மையும் எப்போதும் உறவை வலுப்படுத்தும்.
பொருத்தமான ராசிகள். தனுசு ராசிக்காரர்கள் சுதந்திரம், சாகசம், ஆர்வம் நிறைந்தவர்கள். அவர்களுக்கு இணங்கும் ராசிகள் இவர்களின் சுயநம்பிக்கை, சாகச மனப்பான்மை மற்றும் ஆர்வங்களை மதித்து வாழும் திறன் கொண்டவர்களாக வேண்டும். இவர்களுக்கு பொருத்தமான ராசி மேஷம், சிம்மம், துலாம் மற்றும் மிதுனம். மேஷம் ராசி தனுசு ராசிக்காரரின் சுறுசுறுப்பு மற்றும் ஆர்வங்களை புரிந்து உறவுக்கு சாகசமும் மகிழ்ச்சியுமாக மாற்றுவார்கள். சிம்மம் ராசி தனுசு ராசிக்காரரின் தார்மீக உணர்வை மதித்து உறவின் ஆழத்தை வலுப்படுத்துவார்கள். துலாம் ராசி தனுசு ராசிக்காரரின் ஞானம் மற்றும் அறிவை புரிந்து ஆதரிப்பார்கள். மிதுனம் ராசி உரையாடலும் சிந்தனையும் வளரும் உறவை வழங்கி உறவின் இனிமையை அதிகரிப்பார்கள். இந்த ராசிகள் தனுசு ராசிக்காரரின் சுதந்திர ஆசை, ஆர்வம், சாகச மனம் மற்றும் புத்திசாலித்தனத்தை மதித்து இணைந்து வாழ்வதை எளிதாக்குவார்கள். இவர்களுடன் உறவுகள் ஆனந்தம், நம்பிக்கை, சிரிப்பு, பாசம் மற்றும் அறிவு நிறைந்ததாக அமையும். மொத்தத்துல தனுசு ராசிக்காரர்கள் இந்த ராசிகளுடன் இணைந்தால் உறவுகள் எளிதில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஆழமான பாசம் நிரம்பியதாக அமையும். தனுசு ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில புதிய அனுபவங்களை விரும்புபவர்கள், நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். இருப்பினும் சில ராசிகளுடன் உறவில் கவனம் தேவை. மகரம் ராசி தனுசு ராசிக்காரரின் சுதந்திர ஆசையை சுமந்து கொள்ள முடியாமல் கட்டுப்பாடு வைக்கும் இயல்பு உள்ளது. இதனால் உறவுகளில் சண்டை, மனமாற்றம் ஏற்படலாம். கன்னி ராசி குறைவான சுதந்திர விருப்பம் மற்றும் முழுமையான ஒழுங்கு விருப்பம் காரணமாக தனுசு ராசிக்காரரின் சுறுசுறுப்பு மற்றும் சாகச மனம் சில சமயங்களில் மோதலாம். கடகம் ராசி அதிக பாசம், உணர்ச்சி அதிகம் காரணமாக தனுசு ராசிக்காரரின் சுதந்திர உணர்வை தட்டி பிடிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த ராசிகளுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் சுதந்திரம், சாகச விருப்பம் மற்றும் நேர்மையை நினைத்து அதற்கேற்ற சமநிலை மற்றும் புரிதலை வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் அதற்காக இந்த ராசிகளுடன் வாழவே முடியாது என்பதில்லை. பொறுமை, புரிதல், சமரசம் இருந்தால் எல்லா உறவுகளும் நல்லபடியாக வாழலாம். தனுசு ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஆர்வம், சுறுசுறுப்பு மற்றும் சாகசம் கொண்டவர்கள். அவர்கள் புதிய அனுபவங்களையும் சூழல்களையும் ஆர்வமாக கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். சவால்களை எதிர்கொள்ளும் பொழுது அவர்கள் துணிவு, உற்சாகம் மற்றும் புத்திசாலித்தனம் காட்டுவர். தவறுகள் வந்தாலும் அதில் இருந்து கற்றுக்கொள்ளும் திறன் இவர்களுக்கு உள்ளதால சவால்களை ஒரு சாகசமாக நினைத்து மனச்சோர்வு இல்லாமல் முன்னேறுவர். பிடிவாதம், அதிரடி முடிவுகள், கோபம் போன்ற குணங்கள் சவால்களை பெரிதாக உணர வைக்கலாம். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்ய முயற்சிக்கும் போது மனமாற்றம் மற்றும் சோர்வு ஏற்படும். நேர்மையை அதிகமாக வெளிப்படுத்தும் குணம் சில நேரங்களில் உறவுகள், வேலைகளில் பிரச்சனையை உருவாக்கும். பொறுமை குறைவு காரணமாக சில சமயங்களில் மன அழுத்தமும் ஏற்படும்.
தனுசு ராசிக்காரர்களின் பொருளாதாரம் எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் திறமை கொண்டவர்கள். அவர்கள் வேலை செய்யும் விதம் நேர்மையுடன் தகுதியும் முயற்சியும் மிக்கதாக இருக்கும். பணத்தை சம்பாதிப்பதில் சுறுசுறுப்பு மற்றும் ஆர்வம் காட்டுவர். புதிய வாய்ப்புகளை ஆராய்ந்து முதலீடுகள் செய்வதில் திறமை வெளிப்படுத்துவர். தனுசு ராசிக்காரர்கள் பொருளாதார மேலாண்மை பின்பற்றுவதிலும் கவனம் உள்ளவர்கள். செலவுகள், முதலீடுகள், சேமிப்பு ஆகியவற்றை திட்டமிட்டு செய்கிறார்கள். அவர்களின் திறமை, புத்திசாலித்தனம் மற்றும் நம்பிக்கை காரணமாக பண வருமானத்தை நிர்மலமாக வளர்த்து கொள்ள முடியும். அவர்களின் பொருளாதாரம் எப்போதும் சீராக திட்டமிடப்பட்ட முறையில் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னன்னு பார்க்கலாம். திட்டமிடல் மற்றும் முயற்சி. உங்கள் சுறுசுறுப்பையும் ஆர்வத்தையும் ஒழுங்கான திட்டங்களுடன் இணைத்து முன்னேறுங்கள். புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்ளுதல். வாழ்க்கையில் சந்திக்க வரும் புதிய வாய்ப்புகளை ஆர்வத்துடன் அணுகுங்கள். உறவுகளில் புரிதல். குடும்பம், நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையை நம்பிக்கையுடன் அன்புடன் மதிக்கவும். ஆரோக்கியத்தை கவனித்தல். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரித்தல் முக்கியம். பண மேலாண்மை. சம்பாதிக்கும் பணத்தை திட்டமிட்டு சேமித்து வளமாக பயன்படுத்துங்கள். செய்யக்கூடாதவை: அதிரடி முடிவுகள், ஆவேசமாக செயல்படுவது உறவுகள், வேலை, நிதி அனைத்திலும் சிக்கல் உண்டாக்கும். பிடிவாதம் அதிகம் காட்டுதல். மற்றவர்களின் கருத்துக்களை புரிந்து கொள்ளாமல் பிடிவாதம் காட்டுவது பிரச்சனைகளை உருவாக்கும். வெற்றிக்கு வழிபட வேண்டிய தெய்வம். தனுசு ராசிக்காரர்கள் ஆர்வம், சாகசம், சுதந்திர உணர்வு நிறைந்தவர்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில வெற்றி, முன்னேற்றம், செழிப்பு மற்றும் பாதுகாப்பு தேவை. இதற்காக வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவான் தரும் அமர்ந்த சாந்தி, செழிப்பு, முன்னேற்றம், உறவுகள் மற்றும் மனநிலையின் நிலைமை தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பொருத்தமானவை. அவரை வழிபட்டால் கடின உழைப்பு, திட்டமிடல் மற்றும் ஆர்வத்துடன் முயற்சிக்கும் போது வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகமாகும். விஷ்ணு பகவானை வழிபடும் போது தினமும் சிறிய பூஜை அல்லது தியானம் செய்யலாம். பணிகள் மற்றும் புதிய முயற்சிகளை தொடங்கும் முன்னர் அவருக்கு பிரார்த்தனை செய்யலாம். மொத்தத்திலே விஷ்ணு பகவான் வழிபாடு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெற்றி, செழிப்பு, மனநிலை, சமநிலை மற்றும் உறவுகள் வளமாகியவற்றை அதிகரிக்கும். இதுவரைக்கும் நான் சொல்லிய அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கிறதா? இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடைபிடிப்பீர்களா என்று கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு மிகவும் முக்கியம். நன்றி.